ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆதரிக்கிறாங்களோ எதிர்க்கிறாங்களோ, பட் இன்றைக்கி வந்து தமிழகத்தில் அரசியல் களம் அப்படிங்கிறது தளபதி vijay வச்சு தான் வந்து போயிட்டுருக்கு. ஒரு சைடு வந்து அவர் கூட சப்போர்ட்டாக நிற்கிறாங்க, இன்னொரு புறம் வந்து கடுமையாக அவர் வந்து விமர்சனம் வந்து பண்ணுறாங்க. அந்த வகையில் சமீபத்தில் நடந்த பிரச்சனை எல்லாருக்குமே வந்து தெரியும். அதனால் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக vijay வந்து மனதளவில் ரொம்பவே வந்து அப்செட் ஆகிருப்பார். அந்த மாதிரி ஒரு சூழலில் உண்மையான ஒரு vijay ரசிகை tvk தொண்டராக பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கோம், எதுக்கும் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, திரும்பி வாங்க அப்படிங்கிற மாதிரி vijayக்கு வந்து ஒரு தைரியம் சொல்கிற மாதிரி, ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா tvk தொண்டர் ஒருத்தவங்க வந்து பேசியிருக்காங்க. அவங்க பேசின அந்த வீடியோ தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
ஹாய் vijay, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கே உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் தயவு செஞ்சு யாரோட சூழ்ச்சிக்கும் நீங்கள் பயந்து நீங்கள் பின்வாங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க, ஏந்திச்சு வாங்க. திரும்ப நீங்கள் எங்கெங்க மீட்டிங் போட்டிருந்தீங்களோ அந்த டேட்டில் நீங்கள் போய் மீட்டிங் பண்ணுங்க. நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண. நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க? மக்கள் யாருமே உங்க மேலே கோவப்படலை, உங்களை யாரும் தப்பாக நினைக்கல. இது யாரோட சதி என்ன அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிச்சு. நீ ஏன்யா வந்து சோர்ந்து உட்காந்துருக்க? ஏஞ்சி வாயா, நாங்க இருக்கோம் யா, மீட்டிங் போடியா, நம்ம பசங்க வருவாங்க, நம்ம ஆளுங்க எல்லாருமே வருவாங்கயா, நம்ம மக்கள் வருவாங்க, பெண்கள் வருவாங்க, எல்லாருமே உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீ தான் அடுத்த சிஎம், அதுல எந்த மாற்றமுமே இல்லை. நீ வர, நீ ஏஞ்சி வா தங்கம், செல்லக்குட்டி, நீ வாடி, ஃபீல் பண்ணாதம்மா. எந்த ஒரு சோசியல் மீடியாவிலையும் உங்களை பத்தி யாருமே தப்பா பேசல, திட்டி போடல. எல்லாருமே நல்ல விதமா தான் பேசுறாங்க. எல்லாருமே வந்து உங்களை பிடிச்சிருக்கு, நீங்க வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஒரு செயல் செய்யறோம், ஒரு நல்லது செய்யறோம் அப்படின்னா அதுல நிறைய இடையூறுகள் வரும். நீங்க அதெல்லாம் பெருசு பண்ணாதீங்க. வாங்க, வந்து எப்பயும் போல மீட்டிங் பண்ணுங்க. நீங்க வந்து கண்டிப்பா ஜெயிப்பீங்க. உங்களை ஜெயிக்க நாங்க வைப்போம். இதுல எவன் வந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க கவலையே பட வேண்டாம். ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன நடக்கணும்னு கடவுள் நினைக்கிறானோ அதுதான் நடக்கும். நீங்க வாங்க, ப்ளீஸ் ஃபீல் பண்ணாதீங்க. மக்களை வந்து கரூர் மக்களை பாருங்க, அவங்களோட இதை என்னன்னு வந்து பார்த்து இது பண்ணிட்டு நீங்க ஓடுங்க. வழக்கம் போல உங்க மீட்டிங் போடுங்க, பண்ணுங்க, சரியா போயிடும். ஜெயிப்போம் நம்ம தான்.